தமிழக பள்ளிகளின் பாடத்திட்டம் சிபிஎஸ்இக்கு இணையாக மாற்றி அமைக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்தார். பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் மாற்றம் கொண்டுவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நடப்பாண்டு முதல் பதினொன்றாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு நடத்தப்படும். மாணவர்கள் போட்டித் தேர்வில் பங்கேற்கும் வகையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதுநிலை ஆசிரியர்களை நியமிக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. தேர்வு மூலம் ஆசிரியர்கள் தேர்வாகும் வரை தற்காலிக பணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஒன்று முதல் பன்னிரண்டு வகுப்பு வரை பாடத்திட்டங்கள் மாற்றப்பட்டுள்ளன. ஒன்று, ஆறு, ஒன்பது, பதினொன்றாம் வகுப்புகளுக்கான புதிய பாடத்திட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்படும். இரண்டு, ஏழு, பத்து, பன்னிரண்டாம் வகுப்புகளுக்கான பாடத்திட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாற்றியமைக்கப்படும். மூன்று, நான்கு, ஐந்து, எட்டாம் வகுப்புகளுக்கான பாடத்திட்டம் இரண்டாயிரத்தி இருபதில் மாற்றப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. செய்முறை கையேடு மாணவர்களுக்கு அரசே வழங்கும். சிபிஎஸ்இக்கு இணையாக பாடநூல்கள் மாற்றியமைக்கப்படும். ஆனால் Tamil பண்பாடு, கலாச்சாரம் சிதையாமல் பாடநூல்கள் உருவாக்கப்படும். ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை அறிவியலில் ஒரு பகுதியாக ஐடி கல்வி கற்பிக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.